கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆரம்ப நிலையிலேயே ஆனந்தமா அமர்ந்துட்டவங்க ஏராளம் பேர். மறுபடியும் பிறந்தவங்க காலத்தை பார்த்தா போதகர்களா இருக்கணும். ஆனா சரியான வளர்ச்சி இல்லாம மன வளர்ச்சி குன்றிய நிலையில இருக்கிறது வருத்தமான காரியமா இருக்குது. நம்மளுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி காலத்துக்கு ஏற்ப இருக்குதா, இல்ல அது முடங்கிட்ட ஒன்னா இருக்குதான்றத இன்னைக்கு நேரம் எடுத்து சிந்திப்போம். இங்கிலாந்து ஆண்ட விக்டோரியா மகாராணி சின்ன பிள்ளையா இருந்தப்போ அவங்களுக்கு பொம்மைங்க மேல அவ்வளோ பிரியம். எப்பவுமே பொம்மைங்களை வச்சு விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. படிக்கிற வயசுல படிப்புல கவனம் செலுத்தவே இல்லை. ஒவ்வொரு வருஷமும் வயசு அதிகமாகியும் பொறுப்புணர்ச்சி வரவே இல்லை. ஒரு நாள் அவங்களுடைய அம்மா அவங்கள அரண்மனையில உள்ள ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க ஒட்டி இருந்த இங்கிலாந்து நாட்டுடைய பெரிய வண்ண படத்தையும் சிம்மாசனத்துல பொற்கிரீடம் சூடி அமர்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய தாயோடைய படத்தையும் காமிச்சு, நீயும் இப்படி வருங்காலத்துல ராணியா வரப்போறியே, இப்படி பொம்மைங்களை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கிறது சரிதானா அப்படின்ட்டு அவங்களுடைய பொறுப்பை விளக்குனாங்க. அன்னையிலேருந்து விக்டோரியாவினுடைய செயல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஏற்ற காலத்துல இங்கிலாந்து நாட்டுடைய இளவரசியானாங்க. ஆம் பிரியமானவர்களே, இங்கிலாந்து ஆள வேண்டிய பிள்ளை விளையாட்டு பருவம் தாண்டியும் பொம்மைங்களோட விளையாடினது தாயாரை துக்கப்படுத்துச்சு. அது போலதான் நாட்கள் செல்ல செல்ல தம்முடைய பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய தரம் உயரணும்னு நம்மளுடைய பரம தகப்பனும் எதிர்பார்க்கிறாரு. நம்மளுடைய ரட்சிப்பு ஆரம்ப நிலையிலேயே நின்னுச்சுன்னா இன்னும் குழந்தைகளாவே இருக்கிறோம் அப்படின்றதுதான் பொருள். அன்பு, தியாகம், சிலுவை சுமத்தல், தாழ்மை போன்ற எத்தனையோ காரியங்களை வசனத்திலிருந்து நம்ம கற்றுக்கிட்டு வளரணும். நான் குழந்தையா இருந்தபோது குழந்தையை போல பேசினேன், குழந்தையை போல சிந்தித்தேன், குழந்தையை போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன்னு ஒன்னு கொரிந்தியர் பதிமூணு பதினொன்னு சொல்லுது. ஒரு மனுஷன் ரட்சிப்பு இல்லைன்னா மறுபடியும் பிறத்தல் அப்படின்ற மகிமையான அனுபவத்துக்குள்ளா கடந்து செல்லும்போது அவன் இன்னும் ஒரு ஆவிக்குரிய பிள்ளையாதான் இருக்கிறான். ஞானஸ்நானம், வேதம் வாசிப்பு, அனுதின ஜெபம் இது எல்லாமே துவக்க பள்ளி பாஸ் பண்றதுக்கு சமமாகும். ஆனா இன்னைய சபைகள்ல ரட்சிப்பு, ஞானஸ்நானம், சபைக்கு போய் ஆராதனை செய்யறது, காணிக்கை கொடுக்கறதுன்னு இதுலேயே பூரணமாகிட்டோன்னு சொல்லி எல்லாரும் நம்புறாங்க. ஆனா இது எல்லாம் அடிப்படையான ஆரம்ப நிலை தான். அதுலேருந்து நாம பூரணமாகுதலை பயத்தோட வாஞ்சித்து வளரணும். என்கிட்ட எல்லா நற்குணங்களும் இருக்குது, நம்ம பூரணமாகிட்டோன்ற எண்ணம் வராதபடி நம்மளை நாம காத்து கொள்ளணும்.
புதிய ஏற்பாட்டில் எத்தனையோ நிருபங்களை எழுதிய அப்போஸ்தலனாகிய பவுல் சகல பரிசுத்தவான்களோடும் கூட கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்னு எபேசியர் மூணு பதினெட்டு பத்தொம்போதுல சொல்றாரு. இன்னைக்கு நேரம் எடுத்து நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வளர்ச்சியை நிதானிப்போம். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.